அது நியூ எஜுகேஷன் பாலிசி இல்லை அவங்களுடைய. அதாவது இன்னைக்கு வந்து ஒரு கோயிலில் வந்து போக முடியுதா, ஒரு ஒரு சாதாரண மனிதர்கள் போக முடியுதா அப்படின்னா நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. அதை கொண்டு வந்தது யாருன்னா அவங்க தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, ஏன்னா அப்ப இருந்தே அதுதான் ச- சாதிய மதம் இதெல்லாம் வந்து ரொம்ப அடிக்கோடி இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஓரளவு மா மாறினால் கூட இன்னும் உள்ளுக்குள்ள ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள போனால் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் ஒரு பிராமணர் தவிர வேற யாரும் நிற்க முடியுமானா இல்லை. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து வே- வேற யாராவது இருக்க முடியுமான்னு கேட்டால், அதாவது பிராமணர் தவிர வேற யாராவது இருக்க முடியுமான்னு கேட்டால் அதிகபட்சம் கிடையாது. ஒன் ஆர் டூ. நீங்க சொல்லுவீங்க இந்திய குடியரசுத் தலைவரை வந்து அஹ், ஒரு த ஒரு த- ஒரு தலித்தை வச்சிருக்காங்க அல்லது ஒரு ஒரு ட்ரைபல் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு அதிகாரம் இருக்கான கிடையாது கிடையாது. ப- அதாவது ஒரு மு- முஸ்லீமுக்கு எதிரான கட்சி பிஜேபின்னு சொல்றோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னு ஒரு முஸ்லீம் தூக்கி குடியரசுத் தலைவர் வைக்கிறாங்க. ஆனா பவர் கொடுக்கறது இல்லையே. ராம்நாத் கோவிந்த் வந்து ஒரு பிரம்மன் கோயிலுக்குள்ள விடல. ஏன் விடல? தீட்டுப்பட்டுரும். அதே போல ராம்நாத் கோவிந்துக்கு ஒரு ஜனாதிபதி ஓய்வு ஓய்வு மாலைகளுக்கு அவர் அனுமதி கிடையாது. ஏன் அப்படின்னா அந்த அந்த அதெல்லாம் அனுபவிக்க கூடாது. நீங்க உங்களை வந்து சும்மா ஒரு பதவி சும்மா ஒரு புறமை வச்சுக்கோ, அந்த ஒரு இதை மட்டும் நீங்க அனுபவிச்சுக்கங்கிற மாதிரியான ஒரு விஷயம் தான் கொடுக்குறாங்க ஒழிய, உண்மையா அவங்க வந்து ஒரு இஸ்ல முஸ்லா ஒரு இஸ்லாமிய ம- மக்களுக்கோ தலித்திய மக்களுக்கோ அல்லது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கோ அவங்க சாதகமாகவோ அல்லது வந்து ஒரு அஹ், நல்ல ஒரு செயல்பாடுகளை அவங்க கொடுக்கறது இல்லை.